Hi friends, நான் தான் உங்களோட Jerry. Welcome back to our channel Tom and Jerry Officials. இன்றைக்கி ரொட்டீன் டேவும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா டாம் வந்து இன்றைக்கி கோவிலுக்கு போகிறாங்க. ஸோ அந்த vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்தாச்சு. எழுந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா நெயில் பாலிஷ் இல்லை சொல்லிட்டு நெயில் பாலிஷ் வச்சுக்கலாம் சொல்லிட்டு இன்றைக்கி எல்லோ கலர் சூஸ் பண்ணேன். அடுத்த ரொட்டீன் ஒர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் வந்து பவுடர் தான் கலக்கிக்கிட்டேன். மில்க் ஷேக்கு விடா ஸ்லிம் சொல்லிட்டு இது வந்து ஆன்லைனில் கூட கிடைக்கிது. வேணுன்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு ஃப்ளேவர் இருக்குது, சாக்லேட் அண்ட் வெண்ணிலா. ஸோ இது நல்லாவே கொஞ்சம் ரிசல்ட் நல்லா இருக்குது. இன்றைக்கி என்னோடய அவுட்ஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் கலர் டாப்பு, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா sandal colour ankle fit legging, sandal colour shawl. இதுதான் இன்றைக்கி என்னோடய அவுட்ஃபிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கிராஃபிட்டுன்னு சொல்லிட்டு இருக்குது. பிராண்டட் தான் இது. கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவும் இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. கூடவே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒயிட் கலர் போடுறேன் சொல்லிட்டு கண்ணம்மாவும் இன்றைக்கி ஒயிட் கலர் தான் சூஸ் பண்ணியிருக்கா. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டர் வந்து அவளோட பர்த்டேக்காக எடுத்து கொடுத்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி அதை போடுறா. என்னோடய ஷாலை வந்து பிரிக்கலாம்னு சொல்லிட்டு பிரித்தா அதை தூக்கி கழுத்தில் மாட்டிக்கிட்டு ஒரே அக்கப்போர் பண்ணிக்கிட்டு இருந்தா. எனக்கு நல்லா இருக்கா, உனக்கு நல்லா இருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே இன்றைக்கி கண்ணம்மாவை வந்து தலை குளிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி அம்மாம் சோப்பில் வந்து பார்த்திங்கன்னா பியூர் டர்மரிக் ஸ்க்ரப் சோப்பும் வந்திருக்கு. எப்படி இருக்குன்றதை ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். தலை குளிச்சுட்டு வந்து கண்ணம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ட்ரை போடலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா தலை ரொம்ப ஈரமாக இருக்குது, மழையும் கிழையுமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஹேர் ட்ரை போட்டாச்சு. நானுமே ஹேர் ட்ரை போட்டுட்டு அம்மாவுக்கு ஹேர் ட்ரை போட்டுட்டு இன்றைக்கி கோவில் கிளம்ப வேண்டிய வேலை தான். இன்றைக்கி இன்றைக்கி சமையல் வேலை எதுவுமே இல்லை. அப்பாவுக்கு வரைக்கும் கொஞ்சமாக ஒயிட் ரைஸ் வெடித்தாங்க, குழம்பு எல்லாமே இருந்தது சொல்லிட்டு அம்மா அப்படியே விட்டுட்டாங்க. சரி கோயிலுக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்றைக்கி எங்களுக்கு சாப்பாடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டாம் வீட்டில் தான், கோயிலுக்கு இருமுடி கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே மழையங்களையமாக இருக்குது, ஒரு பத்தரை மணி போல் கிளம்புங்கன்னு சொல்லி சொன்னாங்க. பட் பத்தே முக்கால் வரைக்குமே நாங்கள் இங்கே தான் இருந்தோம். சரியான மழை. கண்ணம்மாவோட அவுட்ஃபிட் பாருங்கள், சூப்பராக இருக்கா? ஆமாங்க, இதுதான் இன்றைக்கி அவளோட அவுட்ஃபிட்டு. பயங்கரமாக சூப்பராக ரெடியாக இருந்தால் அந்த ட்ரெஸ்ஸு பார்க்கவே பாருங்களேன். அவள் இப்படி இப்படியோ அப்படியோ வந்துட்டு ட்ரெஸ்ஸை பிரிச்சுக்கிட்டு ஃபோட்டோ எடு, அதை இது பண்ணினாரு அப்படின்னு சொல்லி சொன்னால். ஸோ எங்கள் ரெண்டு ரெண்டு பேரோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குது, சூப்பராக காம்பினேஷன் ஒயிட் அண்ட் ஒயிட் சூப்பராக நல்லா இருக்கா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். என்னோடய ஃபுல் அவுட்ஃபிட் இன்றைக்கி இதுதான். என்னோடய காம்பினேஷன் சாண்டல் வித் ஒயிட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த டாப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் பிட்டாக எடுத்து ரெடிமேடாக தைச்சது. இது சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து கோவிலுக்கு கிளம்பியாச்சு. பாப்பாவுமே நல்லா மேக்கப்லாம் பண்ணிவிட்டு தலைலாம் வாரிட்டு சூப்பராக கிளம்பிட்டா. அப்பாவுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியில் போயிருக்காங்க. வந்தோடனே கிளம்ப வேண்டிய வேலை தான். யார் யார் போகிறோம் அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் தெரியும்.
நான், அம்மா, பாட்டி, ராணி ஆண்டி, கௌஷிமா, அப்பா எல்லாருமே போகிறோம். அம்மா வந்து வீடு லாக் பண்ணிகிட்ருக்காங்க. அப்பா வந்து லாக் பண்ணிவிட்டு வெளில வெயிட் பண்ணுங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஆட்டோவில் தான் எல்லாருமே போகிறோம், மழையும் கிழையுமா இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருந்தது இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கனாக்கா. அதுவும் இல்லாமல் சரியான மழை, காவாங்கரை போகிறோம், செம்ம மழை பிடிச்சிக்கிச்சு. என் பேண்ட்டுக்கிட்டலாம் பாதி நனைஞ்சு போயிடுச்சு ஒரு பக்கம் கால். ஏன்னா ஆட்டோவில் ஃப்ரண்ட்டில் உக்காந்துருந்தேன், அம்மா, பாட்டி, ஆண்டிலாம் பின்னாடி உக்காந்துருந்தாங்க பாப்பாவெல்லாம் வச்சுக்கிட்டு. சரியான மழை, ஒரு பக்கம் மேகமூட்டம் பயங்கரமாக இருட்டிக்கிட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு. டேவே சூப்பராக இருந்துச்சு. மழை புயல்லாம் இன்னும் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே சேஃபாக இருங்க, யாரும் வந்து அதிகமாக வெளியில் போகாதீங்க, குழந்தைங்களெல்லாம் சேஃபாக பார்த்துக்கோங்க. ஏன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுக்குனால நிறைய வந்து உடம்பு சரியில்லாமல் ஆகும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க பத்திரமா. பாப்பா வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக இருக்கிறா அவள் கோயிலுக்கு போகிறதுக்கு. ஸோ கோயிலாண்ட போயிட்டு என்னென்னலாம் பார்க்கலாம். நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் நான் வந்து பார்த்திங்கன்னா நியர்பை வந்து டேம் வந்து ரீச் ஆக போகிறேன். மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா டேம் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக வந்து ஒரு போன வீக் நாங்கள் சிறுவாபுரி போகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா டேமில் வந்து பயங்கரமாக தண்ணி ஃப்ளட் எடுத்து ஓடுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமேல்ட்டு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஷாப்பிங் போகிறப்ப பார்த்திங்கன்னா தண்ணியே இல்லை. இன்றைக்கி என்ன நிலவரத்தில் இருக்குது டேமுன்றதும் தெரியல. ஸோ நம்ம ஒரு வழியாக டேமை வந்து க்ராஸ் பண்ண போகிறோம். ஸோ தண்ணி இருக்கா இல்லையான்றதை பார்த்துடலாமா? ஆனால் எவ்வளோ மழை பெஞ்சாலும் இங்கே மட்டும் தண்ணி நிற்க மாட்டேங்குது. மற்ற ஏரியாவெல்லாம் தாண்டி மழை விட விடுற மாதிரியே தெரியல. மழை வந்து பயங்கரமாக பெஞ்சு நிற்குது. ஸோ எல்லோரும் கொஞ்சம் சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க. எங்கே போனாலும் கொடை எடுத்துகிட்டு போங்க. ட்ரைவ் பண்ணுறவங்க பார்த்து பத்திரமா ட்ரைவ் பண்ணுங்கள். இன்றைக்கி டேமில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக தண்ணியே கிடையாது. ஒரு பொட்டு தண்ணி கூட இல்லை அங்கே, தண்ணியே இல்லாத அளவுக்கு இருக்குது. நம்ம ஆதித்தன் மார்க்கெட் வந்தாச்சு. ஸோ ரெட் ஹில்ஸில் வந்து என்னெல்லாம் ஃபேமஸ் அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். ஒரு நாள் இதுக்கப்புறம் நான் வந்து ஒரு விலாகில் போடுறேன். நான் ரெட் ஹில்ஸில் வந்து என்னென்னலாம் ஃபேமஸ் அப்படின்றது ஒரு விலாகாக ஒரு எடுத்து போடுறேன். அப்படி இல்லாட்டினா ஒரு ஷார்ட்ஸாக கூட எடுத்து போடுறேன் நான். அதுக்கு முக்கியமாக நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் கொடுத்துட்ருக்க லவ் அண்ட் சப்போர்ட் இதுக்கப்புறமும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இது வரைக்கும் கொடுத்துட்ருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. இதுக்கு அதுவும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலையோட வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ராஜாராணி மீட்டிங்கு, அதுக்கப்புறமேல்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோவிலில் நடக்கிற திருவிழா, இப்போ பத்து நாள் திருவிழா நடக்குது இல்லையா, ஸோ அது எல்லாமே போட்டிருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக வந்து கோவில் வந்து ரீச் ஆகிட்டோம். ஐயப்பன் கோயில், ரெட் ஹில்ஸ் ஐயப்பன் கோயிலில் தான் வந்து இன்றைக்கி டாமுக்கு வந்து இருமுடி கட்டுறாங்க. ஸோ அதுக்காக தான் வந்திருக்கோம். வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா மாலையும் அவங்களோட பேக்குமே என்கிட்ட கொடுத்துட்டாங்க, பிடிச்சிக்கோன்னு சொல்லிட்டு. அவங்க வீட்டு சைட்லேருந்து வரணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் வெளியில்.
ஸோ டாமும் நானும் வெட்டு வெளியில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்பாவும் கூட வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்பா நீங்கள் போங்கப்பா, நான் கூட அப்பா கேட்கல, இல்லைப்பா இருக்கட்டும் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்பாவுமே உள்ளே போயிட்டாங்க. ஸோ பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் வெளில நிற்கிறோம்னு சொல்லிட்டு ஓடியாந்தான் வெளியில் வந்து அவன் கூட விளையாடிக்கிட்டு கொண்டுட்டு இருந்தாங்க. பயங்கரமாக இது பண்ணிவிட்டு மூக்கெல்லாம் பிடிச்சி கிள்ளிட்டு சரியான அமக்கலம். ஐயப்பன் கோயிலில் அப்போ தான் ஆரத்தி காமிச்சாங்க. கரெக்டாக ஆரத்தி காமிச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. உள்ளே போனாக்கா சாமிக்கு வந்து அரவணை பாயாசம் கொடுத்துருந்தாங்க, அவல் பாயாசம். ஸோ அதையும் வாங்கிட்டு வந்துட்டு அம்மாவுக்கு கொடுத்து அப்பாவுமே போய் வாங்கிட்டு வந்தாங்க பாட்டிக்கு ஆண்டிக்கெலாம் கொடுக்கறதுக்கு. பாயாசம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக சூப்பராக இருந்தது. ரொம்ப திக்காக செம்மையாக இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் காலியாக இருந்தாங்க. சரி அவங்களுக்கு வந்து இருமுடி கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாருமே வந்தாச்சான்னு கேட்டுட்டு ஆமாம் வந்தாச்சு சொல்லிட்டு நெய் தேங்காய் கொடுக்கறதுனால நான், அம்மா, அப்பா, பாட்டி எல்லாருமே ஒரு பொழுதுல இருந்ததுனால இன்றைக்கி வந்து நெய் தேங்காய் கொடுக்குறோம். ஸோ ஒரு வழியாக நான் வந்து நானும் பாப்பா நெய் தேங்காய் கொடுத்தாச்சு. அடுத்து அம்மா கொடுக்குறாங்க. அம்மா கொடுத்ததுக்கு அப்புறமேலுக்கு அப்பா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
சந்நிதியில் கட்டுங்கட்டி
ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்து நெய் தேங்காய் கொடுக்குற வேலையெல்லாம் முடிஞ்சுது.
சபரிமலை காடு தேடி கட்டுமுடி ரெண்டு கட்டி
டாமும் வந்து நல்லபடியாக வந்து கோயிலுக்கு கிளம்பி சாமி தரிசனம் நல்லா பார்த்துட்டு வரணும்.
காந்தமலை ஜோதி காண
எப்போ பார்த்தாலுமே புயலில் தான் போவாங்கங்க.
சபரிமலை பயணந்தானப்பா சாமி துணையா வந்து சேரப்பா.
போன வருஷம் புயல் இல்லை, அதுக்கு முந்தின வருஷம் சரியான புயல் இல்லை, புயலில் தான் வந்து கிளம்புனது. இந்த வருஷமும் புயலில் தான் கிளம்புறாங்க. ஆனால் இந்த வருஷம் பயங்கர மழையுமே கூட, செம்ம மழை இந்த வருஷம்.
குருசாமி காலை தொட்டு கூடி ஒரு சரணமிட்டு புலியேறும் பொண்ண நினைச்சி புல்லரிக்க சரணமிட்டு காந்தமல ஜோதியானவா எங்க காவலாக வந்து சேரப்பா. சந்நிதியில் கட்டும் கட்டி சபரிமலை காடு தேடி.
இருமுடி கட்டி முடிச்சுட்டு வடை பாயாசத்தோட சாப்பாடு இன்னைக்கு வடை, சக்கரை பொங்கல், சுண்டல், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் ரசம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் நம்ம போகிற ஷாப்பு.
எப்படி வருவாங்க? இங்கே நில்லு. இங்கதான் நிக்கிறா. நம்ம வச்சுக்கிற வீட்டுக்கு போய் வாங்கிக்கோ. நோலாம் இல்ல. ம்.
அனுப்பிட்டு நம்மளும் கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.